கனவு கனவு எல்லாருக்குமே வர்றது தான். ஆனால் கனவு தூக்கத்தில் மட்டுமா வருது? இல்லை. இப்படி சுயநினைவு இல்லாமல் வர கனவுகளை விட நம்ம முழிச்சிட்டு இருக்கும் போது வர கனவுங்க தான் அதிகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு. சில பேர்த்துக்கு காதல், சில பேர்த்துக்கு நிறைவேறாத ஆசை, வீடு வாசல், வண்டி, படிப்பு, இப்படி நிறையா. நிஜ வாழ்க்கையில் நடக்கவே நடக்காத விஷயத்த, இல்லை நிறைவேறாத விஷயத்த கூட நமக்கு ஏற்ற மாதிரி கனவுல நம்மளால் அமைச்சிக்க முடியும். அப்படிதான் இது என்னோட கனவு கவிதையாய். உறங்காத இரவுகள், நிறைவேறாத கனவுகள், சோகத்தை சுகமாக்குவதும் கனவுதான், வெற்றிக்கு முதல் படியும் கனவுதான். இரவில் சுயநினைவற்ற கனவுகளை காட்டிலும் என் சுயநினைவோடு நான் கண்ட கனவுகள் அதிகம். கனவுகள் காண்பது இயல்பாய் போன மனித வாழ்க்கையில் முயற்சிக்காதவரை வாழ்க்கை ஒரு காணலே. கனவுகள் பலிக்குமா என்றெல்லாம் தெரியாது, ஆனால் இனிக்கும். கனவில் வருவது நீ என்றால் என் தூக்கம் கலைந்தாலும் கனவு கலையாத வாழ்க்கையை வாழ்கின்றேன் உன் காதலால்.